Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம hosur ல இருந்து ஒரு 16 கிலோமீட்டரும் bengaluru ல இருந்து ஒரு 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள தொட்டமெட்ராய் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கும். தொட்டமெட்ராய் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு சிவன் கோயில் தான். ஸோ சிவன் கோயிலை சுற்றிலும் இங்கே ரிவர் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வீக்கெண்ட் வந்து எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தப்போ இதுதான் எனக்கு நியரஸ்ட்டாக ஒரு 55 கிலோமீட்டரில் இருந்தது. எலக்ட்ரானிக் சிட்டிலேருந்து நான் வந்ததால் எனக்கு வந்து ஒரு 55 கிலோமீட்டர் இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல இருந்து அங்கே நம்ம இந்த ஆற்றை கடந்து தான் அந்த சைடு போகணும். ஸோ நேச்சரான ஒரு பிளேஸு. ஒரு வீக்கெண்ட் வந்து இந்த இடத்துல வந்து சில் பண்ணிட்டு போகலாம். ஸோ இந்த லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம், நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படியே வாங்க போகலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ நம்ம அங்கே தான் நின்று இன்ட்ரோ பேசணும். அங்கேருந்து இந்த இடத்த கடந்து வரணும். பாருங்க, லைட்டாக தான் தள்ளுற மாதிரி இருக்குது, பட் ஆனால் ஓகே தான். இதை பாருங்க, இங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்படியே இந்த லேண்ட்ஸ்கேப் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. எப்படியோ கிராஸ் பண்ணி அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அது வராங்களா, அங்கேருந்து வந்துட்டு இந்த சைடில் வந்து சாமி தெரியுதா? இன்னைக்கு கொஞ்சம் சாட்டர்டேன்றதால கூட்டம் அதிகமாக இருக்காங்க. செம்மையாக சுற்றி ஃபுல்லாகவுமே செம்ம நேச்சராக இருக்குது. இங்கே பாருங்க இடத்த. எனக்கு தெரிஞ்சு இங்கே லோக்கல் பசங்க தான் வந்து குளிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஃபுல்லாகவே பாசி இருக்குது. கொஞ்சம் வரும்போது பார்த்து வரணும். ஏதாவது புளியோதரையை கொண்டு வந்தால் இங்கே உட்காந்து ஆல்ட்டு போட்டு நல்லா சாப்பிட்டு போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வெயில்லையும் இந்த Krishnagiri districtல இவ்வளோ தண்ணி ஓடுறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்படியே கேமராவை திருப்புறேன் பாருங்க. இந்த இடத்துல கோயில், அதை சுற்றியும் தண்ணி. இங்கே யார் தனியாக ஸ்பெஷலாக ஐயர் யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். அங்கே தட்டில் வந்து விபூதி வச்சிடுறாங்க. அங்கே நீங்கள் தேங்காய் அதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் சாமிக்கு போட்டு இது பண்ணிவிட்டு நீங்களாக கற்பூரம் ஏற்றிட்டு கும்பிட்டு வரணும் போல் இருக்கு. ஒரு வீக்கெண்டு பொழுது போகலைன்னு வந்ததுக்கு செம்மையாக இருக்குது.
பாருங்கள், இந்த லேண்ட்ஸ்கேப்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் என்னென்னா, இந்த மாதிரி பசங்க வராங்க அப்படின்னும் போது கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். அந்த மரத்தோட இதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆழமாகவே இருக்குது தண்ணி. தண்ணியில் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லி அங்கங்கே நிற்கிறது வந்து கொஞ்சம் பிரச்சனை தான். இதோ பாருங்க, குட்டி பையன் ஒருத்தன் நின்றுருக்கான். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். சுற்றியுமே தண்ணி ஓடிட்டுருக்கு. தயவு செஞ்சு இதை நான் எக்ஸாம்பிளாக காட்டுறேன், இதை மட்டும் பண்ணிடாதீங்க. ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லி பசங்களை எட்ஜில் உட்கார வச்சுருக்காங்க தான். சரி, இதோ சாமி தெரியும், சாமி கூடயே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஸோ இந்த வீடியோ வந்து இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்த வந்து விசிட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி பீஸாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா வந்து நான் வந்து எவ்வளோ வேலைகள் நடுவில் ஒர்க் ப்ரெஷர் டென்ஷனில் வந்து பாருங்கள், தண்ணியில் நிற்கும் போதே அவ்வளோ இதமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இடத்துக்குலாம் விசிட் பண்ணோன்னா வேறு லெவலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஒரு வீக்கெண்ட் வந்து இங்கே வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். எவ்வளோ ஒர்க் ப்ரெஷரில் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரியான ஒரு இடம் தான் நமக்கு வந்து ரிலாக்ஸேஷனையே கொடுக்குது. ஸோ அப்படி சொல்லிவிட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு ரெக்வஸ்ட்டு, சின்ன பசங்களாம் வராங்க, அவங்கக்கிட்ட வாட்டர் can, plastic bottle, அந்த கவர்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து இந்த சின்ன பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தண்ணியில் போட்டு ஜாலியாக இருக்குது, அது போகுது, மிதக்குதுன்னு சொல்லி விட்டுறாங்க. இயற்கையை வந்து நேச்சர் நாசம் பண்ண தேவையில்ல. பிளாஸ்டிக் கவராக இருக்குதா, இங்கே பாருங்க, கோயிலுக்கு எடுத்துகிட்டு வர எல்லா விஷயமும் வந்து இந்த தண்ணியில் விட்டுருக்கு. அது பாருங்க, இன்னும் வந்து இந்த கோயில்லாம் யாரும் பெருசாக எடுத்து இது பண்ணுறதில்ல. அதனால் வந்து இது எல்லாத்தையுமே நம்ம தான் வந்து சரியாக வச்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி இயற்கையாக ஒரு விஷயம் நமக்கு அமைஞ்சி ஒரு கோயில் இதுக்கு நடுவில் இருக்குன்னும் போது பாதுகாப்பாக வச்சு பார்த்துக்கணும். சரி, ஓகே, இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு வீடியோ பார்க்கலாம். பாய்.